அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். அக்டோபர் மாதத்திற்குரிய பலாபலன்களை பார்க்கலாம். முதல்ல அக்டோபர் மாதத்தினுடைய கிரக நிலையை பார்த்துடுவோம். அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய அக்டோபர் மாதம் என்பது நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷ ருது புரட்டாசி கன்னியா மாதம் பதினைந்தாம் தேதி புதன் கிழமையிலிருந்து நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத் ருது ஐப்பசி துலாம் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வரைக்கும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் நமக்கு முப்பத்தோரு தேதிகள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பத்தாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கன்னியாராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினேழாம் தேதி அன்று சூரிய பகவான் துளாராசிக்கு மாறுகிறார். இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்த கிரகங்களோட சேர்ந்திருக்கார், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு நம்முடைய ராசிக்கு குரு பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. அதிசாரமோ வக்ரமோ, பட் ராசிக்கு குரு பகவான் வர்றது ஒரு பெரிய சிறப்பு. அது என்ன சிறப்பு? மற்ற ராசிக்கெல்லாம் வர குரு பகவான் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கார். அது என்ன கடகராசிக்கு மட்டும் அது என்ன சிறப்பு அப்படின்னா, கடகராசி தான் குரு பகவான் உச்சமாகக்கூடிய ஒரு ராசி. அதுவும் எப்படி வரார்? அவருடைய சாரம் புனர்பூசம் நட்சத்திர சாரத்திலேயே வரார். வர்க்கோத்தமும் அடைவார். புனர்பூசம் நாலு வர்க்கோத்தமம், மிதுன ராசியில புனர்பூசம் மூணு வர்க்கோத்தமம். அப்போ குரு பகவான் வரும்போது உடனே சில பேர் ஜென்ம குரு ராமர் வனத்திலே, மற்ற கிரகங்களையும் நாம கணக்கில் எடுத்துக்கணும். மீதி எட்டு பேர் இருக்காளே, குரு பகவானை தவிர மீதி எட்டு பேர் நவகிரகங்கள்ல மீதி எட்டு பேர் இருக்கா இல்லையா? அவளுக்கும் வேலைகள் இருக்கு இல்லையா? அவளுக்கும் பெருமாள் சில வேலைகளை கொடுத்துருக்கார், நிர்ணயம் பண்ணியிருக்கார். அப்போ நம்ம அப்படி பார்க்கும்போது இந்த ஜென்ம குரு அப்படியாக்கும் இப்படியாக்கும் அதாக்கும் இதாக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதம் மெயினாக நமக்கு அஷ்டமத்து சனி, வாக்கிய பஞ்சாங்கப்படி கடகராசிக்கு அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. கடக லக்னமோ கடக ராசியோ, அப்போ அந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது நமக்கு சில தடங்கல்களை கொடுக்கும். அந்த ரெண்டாம் இடத்துல கேது சர்ப்பகிரகம், எட்டாம் இடத்துல ராகு சர்ப்பகிரகம் இருக்கும்போது நம்ம ஏதோ ஒன்று சும்மா ஏதோ ஒரு வார்த்தை பேசிடுவோம். ஒருத்தருக்கு ஆப்பிள் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாராம். உடனே ஒருத்தன் சொன்னானா, பார்த்தியா அவருக்கு ஆரஞ்சு பிடிக்காதுன்னு சொன்னார். எப்படி ஒரு அந்த மாதிரி மாறுறதுன்னு பார்க்கணும், கன்வே ஆகக்கூடிய விதத்தை பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரியான ஒரு மன சங்கடங்கள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு இருந்துருக்கும். இனிமே அதில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். நம்ம பேசுறத மற்றவா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை. நம்ம ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு நோக்கத்துல ஏதோ ஒன்று சொல்லியிருப்போம். இனிமே அதுலலாம் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். மெயினா இந்த மங்கள காரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். வீடு மண் மனை யோகம் கண்டிப்பான முறையில உண்டாகும். ரொம்ப நாளா இந்த வீடு சம்பந்தமான பிரச்சனை இழுத்துட்டே இருக்கு. நானும் நாங்களும் எங்கள் வீட்டில் உள்ளவாளும் எல்லாரும் சேர்ந்து எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம்.
பால் காய்ச்சிட்டோம், நாங்கள் குடி போக முடியலை, ஏதோ ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறோம், அட்வான்ஸ் கொடுத்துட்டோம், ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டோம், இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகலை, இந்த மாதிரியான பல விஷயம். இது இந்த இந்த வீடு மண் மனை சம்பந்தமான எந்த விஷயங்கள்னாலும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி இந்த தடைபட்டிருந்த கல்வி இன்னும் கம்ப்ளீட் பண்ண முடியலை, நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், என்னெல்லாமோ தடங்கள் ஆயிருது, எக்ஸாம் டேட் வருது, என்னால் எழுத போக முடியலை அப்படிலாம் சில பேர் இருப்பான். அது எல்லாமே நமக்கு மாற்றத்திற்கான ஒரு நேரம் வந்தாச்சு. கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். கல்வியில அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறீங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறேன், அதற்கான முயற்சிகள் கண்டிப்பான முறையில் நடக்கும், நிச்சயமா நடக்கும். மாணக்கர்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு. தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிற, புதன் பார்க்கிற, சூரியன் இந்த மாதத்தினுடைய மத்தியிலிருந்து பார்க்க போற அற்புதமான அமைப்பு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போறது. உங்களுடைய ஒரு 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 எப்படி சொல்றதுன்னா ஒரு நாலேஜ் இந்த மாசத்துல நமக்கு வெளிப்படும். தொழில் உத்தியோகத்துல நம்ம நாலேஜை பயன்படுத்தி பல விஷயங்களை நம்மளால சாதிக்க முடியும். எந்த ஒரு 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 விஷயமானாலும் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, பெரிய மாற்றத்தை இந்த மாதத்துல கொடுக்க போகுது. சந்தேகமே வேண்டாம். ரொம்ப சிறப்பா இருக்கு. பொதுவா இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் கிடைக்க போகிறது. சுபவிரய செலவுகள் உண்டாக போகிறது. ஆடை அணிகலன்கள் சேரும், ஆபரணங்கள் சேரும். கடக ராசியோ அல்லது கடக லக்னமோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு பகவான் வர்றதுனால நூறு சதவீதம் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். பெரிய மாற்றங்கள் நமக்கு வரப்போகிறது. எல்லா விஷயத்திலுமே இருக்கக்கூடிய தடங்கல்கள் நமக்கு விலக போகிறது. தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க இந்த மாதத்தை ஃபேஸ் பண்ணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்க போகிறது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம். ரொம்ப நாளா ஏதோ ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிட்டு இருப்போம், அந்த முயற்சிகள் இனிமே நமக்கு பலிதமாகும். எந்த விஷயமானாலும் சரி, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை இந்த மாதம் கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நூறு சதவீதம் நம்பலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகும். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலக போகிறது. மனசுக்கு நிறைவா அற்புதமான பலன்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். பொதுவா இந்த மாதம் எடுத்துட்டோம்னா நமக்கு சிவ வழிபாடு செய்து வருவது ஒரு பெரிய பரிகாரம். தூய தமிழ்ல மாணிக்க வாசக பெருமான் கொடுத்த சிவ புராணம் இருக்கு, அதை சொல்லலாம். திருநீற்றுப்பதிகம், ஞானசம்பந்த பெருமான் கொடுத்த திருநீற்றுப்பதிகம் இருக்கு, அதை பாடலாம். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பான முறையில கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் நான்கு ஐந்து, அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அதிர்ஷ்டமான தினங்கள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது அப்படின்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். ரெண்டு நம்பர்கள் இருக்குது. இந்த ரெண்டு நம்பர்லேயுமே நீங்கள் சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவோம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைக்குமே கட்டணம் என்பது நிர்ணயம் பண்ணலை, அவங்கவங்க விருப்பம்தான் நாம் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் ஏதாவது ஏற்பட்டாலும் நீங்கள் என்னை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.